Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகத்தில் அருளியுள்ள வைத்திய முறையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதில் பிரக்ஞையே இல்லாதவராக அன்ன ஆகாரமின்றி தூங்கிக் கொண்டே இருப்பவருக்கு ஒரு பெண் செய்யும் வைத்தியமாக தயிரும் சாதமுமாக நன்றாக பிசைந்து அதை அவருடைய வயிற்றில் பூசி நன்றாக அந்த பெண் தேய்த்து விட்டாள். ரோம கூபத்தின், அதாவது மயிர்கால்களின் வழியாக அன்னசாரம் சரீரத்திற்குள் இறங்கிற்று. இப்படி ஒரு சிகிச்சை நம்முடைய வைத்திய சாஸ்திரத்தில் இருக்கிறது. தற்காலத்தில் ஊசி வழியாக குத்தி இன்ஜெக்ட் செய்கிறார்கள், தேவையான சத்தை உள்ளே இறக்குகிறார்கள். ஆனால் இந்த பெண் செய்வதில் குத்துவதான ஹிம்சை இல்லை. சரீரத்தில் புதிதாக துவாரம் செய்யாமலும் நம்முடைய வைத்திய முறையில் இயற்கையாக உள்ள ரோம கூபத்தின் வழியாகவே சத்தை உள்ளே இறக்க வழி சொல்லியிருக்கிறது என்று மகா பெரியவா அனுகிரகிக்கிறார். இந்த முறை மலையாளத்தில் நவரக்கிழி என்று செய்கிற சிகிச்சையை போன்றது என்று மகா பெரியவா அருளியுள்ளார். அந்த பெண் தொடர்ந்து சில நாட்கள் இப்படி செய்ததில் பிரக்ஞை இல்லாத அவருக்கு தெம்பும் விழிப்பும் ஏற்பட்டதாக நம் பெரியவா கூறுகிறார். இப்படி அன்ன ஆகாரம் எடுத்துக்கொள்ள இயலாமல் ஒருவர் இருக்கும் நிலையில் அவருக்கு தேவையானதை, அதாவது உணவளிக்கும் முறையை நம் பெரியவா கூறியிருக்கிறார். நாம் அனைவரும் நம் மகா பெரியவா அருளியவற்றை செய்யலாம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.